திருச்செந்தூர் முருகன் கோவில் குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழாவை முன்னிட்டு திருச்செந்தூரின் அனைத்து பகுதிகளிலும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மார்க்கமாக வரக்கூடிய பக்தர்கள் திருச்செந்தூர் டிபி ரோடு சாலையில் வரும்பொழுது இடதுபுறம் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி இருக்கின்றது. இங்கு கோயம்புத்தூரைச் சேர்ந்த அரண் அறக்கட்டளை சார்பாக அன்னதானமானது வழங்கப்பட்டுகிறது வழங்கப்பட்டு வருகிறது. காலை, பகல் மற்றும் இரவு மூன்று வேளைகளிலும் பக்தர்களுக்கு சுவையான உணவினை வழங்கி வருகிறார்கள். இங்கு வரக்கூடிய பக்தர்கள் உணவு அருந்துவதற்காகவும் அமர்ந்து ஃபேன் வசதிகளுடன் குடிநீர் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. காலை நேரத்தில் இட்லி, பொங்கல் போன்ற உணவுகளும், மதிய நேரத்தில் சாதம், சாம்பார், ரசம், தயிர் உள்ளிட்ட அனைத்து உணவுகளும் இங்கு பரிமாறப்படுகிறது. எனவே திருச்செந்தூர் குடமுழுக்கு வரக்கூடிய பக்தர்கள் இந்த அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு அரண் அறக்கட்டளை சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது மட்டுமின்றி அனைத்து அதாவது மூன்று தற்காலிக வாகன நிறுத்தங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு அறக்கட்டளையைச் சேர்ந்தவர்களும் நற்பணி மன்றத்தைச் சேர்ந்தவர்களும் இந்த அன்னதானமானது வழங்கி வருகிறார்கள். எனவே பக்தர்கள் இதனை இலவசமாக பயன்படுத்திக் கொள்ளலாம்.